ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to TamilanTour YouTube channel. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த ரெய்னி சீசனில் எங்களோட நிலத்துல நாங்கள் என்னென்ன பயிர் பண்ணியிருக்கிறோம் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அதுதான் பார்த்தீங்கன்னா ஏலகிரி மலை. ஸோ அந்த அடிவாரத்தில் தான் எங்கள் வீடெல்லாம் இருக்குது. ஸோ எங்கள் நிலம் அங்கே தான் இருக்குது. அப்படியே பாருங்கள், இங்கே பாருங்கள், 2 கோகனட் ட்ரீ இருக்குது, 3 4 கோகனட் ட்ரீஸ். பாருங்க, பம்ப் செட் வச்சுருக்கோம். மீன்ஸு கிணறு, பெல் சிஸ்டத்தில் தண்ணி, வாட்டர். இங்கே பாருங்க, செம்ம பியூராக இருக்குது வாட்டர். வா, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா சம்பங்கி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பாயுது. ஸோ மாலை கட்டுவாங்கல்ல, மாலைக்கு யூஸ் பண்ணுற பூவெல்லாம் இது. வா, காலையில் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நாளைக்கு தான் பண்ணுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து அகத்திக்கீரை. ஸோ மாட்டுக்கு போடுற கீரை இது. மாடு ஆடு எல்லாத்துக்கும் போடுற கீரை இது. ஸோ இது வேலி ஓரமாக நட்டுருக்காங்க. வாவ், இங்கே பாருங்க, பயங்கர வெயில் அடிக்குது, செம்மையா இருக்குதா. ஸ்கை, ப்ளூ ஸ்கை பாருங்க. வா, இங்க பாருங்க, எங்க மாடு கண்ணுக்குட்டி. இது ஒன்றும் ஒரு 7 மாசத்துல கண்ணு போடும். வா வா. செம்மையா இருக்குதா கருப்பை. ஸோ இது பார்த்தீங்கன்னா தீவனப்பயிர், மாட்டுக்கு தேவையான அந்த தீவனத்துக்காக தீவனப்பயிர் வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சொனையா இருக்கும். கிட்ட காட்டுற பாருங்க, பயங்கரமா இருக்கு. அது தீவனப்பயிர். இதுதான் மாடு நல்லா விரும்பி சாப்பிடும், அதுக்காக வச்சிருக்க தீவனப்பயிர். இங்க பாருங்க, 2 இது வச்சிருக்கோம் தீவனப்பயிர். வாவ், இங்க பாருங்க, எங்களுடைய இதுல பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா, நோனா மரம்னு சொல்லுவாங்க. அந்த மரத்துல ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா நாரை தான் இருக்குது. அங்க பாருங்க, எவ்வளோ நாரை இருக்குது எங்க இதுல. வா, அப்படியே இங்க பாத்தீங்கன்னா இங்க மக்காச்சோளம் பாருங்க, செம்மையா இருக்கா மக்காச்சோளம் கார்ன்.
மக்காச்சோளம் பாருங்கள், செம்மையாக இருக்கா மக்காச்சோளம். இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் வந்து சின்னதாக இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 2 months ஆகும் இது வர்றதுக்கு. வா வா, அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே இது வந்து சோளம். இது மாடு சாப்பிட்ற சோளம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இங்கே பாருங்க, ஸோ லேடிஸ் ஃபிங்கர் நட்டுருக்கோம், வெண்டைக்காய். இது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுவோம் நாங்கள். பயங்கர சொனையாக இருக்கும். இங்கே பாருங்க, பயங்கர சொனையாக இருக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் ஹார்வெஸ்ட் பண்ணுவோம். ஹார்வெஸ்ட் பண்ணுவோம். இங்க பாருங்க, பயங்கர சொனையாக இருக்கும். வாவ், இது பார்த்தீங்கன்னா பயங்கர சொனையாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ராவாவே சாப்பிடலாம், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பட் இது வந்து செம்ம சொனையாக இருக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அந்த லோக்கல் மார்க்கெட்டில் போடுவோம். ரேட்டு இருக்கிற டைமில் நல்ல விலை கிடைக்கும். ரேட்டு இல்லாத டைமில் அந்த அளவுக்கு விலை கிடைக்காது. பட் போட்டுருக்கோம். அதே இல்லாமல் நெக்ஸ்ட் வந்து வந்து உங்களுக்கு காட்டன் காட்டுறேன் வாங்க. காட்டன் இருக்குது. இந்த பாருங்க, தென்னை மரம், தென்னை கன்று வச்சுருக்கோம். இது இருக்குது. ஸோ இதுதான் காட்டன். காட்டன் செடி பாருங்க. வா, எப்படி இருக்கு, செமையாக இருக்கா காட்டன். இங்கே வந்து அந்த காய் கிட்ட காட்டுறோம் பாருங்க, காட்டன் காய். ஸோ இதுலேருந்து தான் ஒரு 2 months கழிச்சாதான் இதுலேருந்து வெடிக்கும் பருத்தி, காட்டன் வெடிக்கும். காட்டன் எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் குடோனில் போடுவோம். ஸோ மார்க்கெட் பண்ணுவோம், அவ்வளோதான். பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க. ஸோ இங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டன் சீசன். ஸோ ஒரு 6 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் பயிர் தான் பண்ணுவாங்க. ஸோ செம்மையாக இப்போ மழை அந்த ஆடி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஜூலை எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் இது பண்ணுவாங்க, பயிர் பண்ணுவாங்க. ஸோ ஜனவரி அண்ட் பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க வந்து மார்க்கெட் பண்ணுவாங்க. இதுதான். ஸோ 6 மந்த்துக்கு தான் இதுதான் மேஜர் கிராப். இங்கே வந்து எங்கள் வீட்டில் எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் கிராப்பை பண்ணுவாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நெல்லுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சீசன் மழை தண்ணி இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுவாங்க, கிராப் பண்ணுவாங்க. மற்றபடி பண்ண மாட்டாங்க. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ட்ரை சீசனில் தான் இருக்கும். ஏன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். இப்போ வந்து எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெய்னி சீசன். ஸோ அதனால வந்து பச்சை பசேல்னு இருக்கும். எங்கே பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு இருக்கும். ஸோ செம்ம சூப்பராக பச்சை பசேல்னு தான் இருக்கும். அதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மே மந்த்து ஜூன் மந்த்தில் வந்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி போயிட்டு இருக்கும். ஸோ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மழை நம்பி இருக்கிற பூமி. ஸோ இது வந்து இங்கே ஒரு ஆறு எதுவுமே ஓடுறது கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏரி தான் இருக்குது. அது இல்லாமல் ஏரி மழை பெஞ்சால் மட்டும்தான் அங்கே வந்து தண்ணி நல்ல ஸோ ஒரு பச்சை பசேல்னு இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள் ரொம்ப ஹாட்டாக இருக்குது. ஸோ 1 வீக் பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மழை வந்தது. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மழையே வரல. இப்போ வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குது. அது இல்லாமல் எங்கள் வீட்டு எங்கள் நிலத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேடி ரைஸ் பயிர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை போய் பார்ப்போம் எப்படி இருக்குது, எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதெல்லாம் சொன்னல சம்பங்கி பூ. ஸோ மாலை கட்டை யூஸ் பண்ணுவாங்க. அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்காங்க, கிராப் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ அதை நம்ம போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, சந்தன மரம், சாண்டில் ட்ரீ வச்சிருக்கோம். ஒரு மரம் தான் வச்சிருக்கோம். ஸோ இன்னும் இது வச்சே ஒரு 2 இயர்ஸ் ஆகும், அவ்வளோதான் ஆகும். இன்னும் ஹைட்டாக வளரும் இது. ரொம்ப இன்னும் ஒரு 6 இயர்ஸ் 8 இயர்ஸ் ஆகும், அப்புறம் அதிகமாக வளரும் இது. பாருங்க செம்மையாக இருக்குதா? வாவ், சொன்னல சம்பங்கி பூ இதுதான் அது பாருங்க. வாவ், நாளைக்கு காலைல வந்து பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்க. வா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மாலை. ஸோ மாலை கட்டத்தை தான் யூஸ் பண்ணுவாங்க இந்த இது. என்ன பாருங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயிர் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக அப்படியே ஒயிட்டாக இருக்கும். அப்படியே இங்கே செம்ம ஒயிட்டாக இருக்கும், பயங்கர ஒயிட்.
ஸோ இங்கே பாருங்கள், ரைஸ் அரிசி பாருங்கள். அரிசியில் தண்ணியெலாம் விடணும், பயங்கர ஒர்க் இருக்குது இதில். தண்ணி ஃபுல்லாக தண்ணி நான் தண்ணி செஞ்சிட்ருக்கேன். வா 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 வா. இது இன்னும் ஒரு பார்த்தீங்கன்னா இன்னும் 3 months ஆகும் வரத்துக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரைனி சீசன் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயிர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.